சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பேன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நிதி பரிவர்த்தனைக்கும் 10 இலக்க எண்ணெழுத்து உள்ள நிரந்தர கணக்கு எண் பேன் கார்டு தேவைப்படுகிறது. நாடு முழுவதும் ஆதார் அட்டை எப்படி முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறதோ அதே போல பேன் கார்டு தேவையான ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் இந்த பேன் கார்டை பயன்படுத்தும் போது பயனர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகும். ஏனென்றால் உங்களுக்கே தெரியாமல் யாரோ ஒருவர் உங்கள் பேன் எண்ணை பயன்படுத்தி கடன் வாங்கும் சம்பவங்களும் நடக்கின்றன. இந்த பேன் எண் மோசடியில் இருந்து தப்பிக்க நாம் சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். அதை பற்றி இங்கே பார்ப்போம். முதலில் உங்கள் பேன் கார்டை மிகவும் தேவையின் போது மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பிறந்த தேதி அல்லது முழு பெயரை பொதுவில் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் உள்ளிடுவது பாதுகாப்பானது அல்ல. ஏனென்றால் இந்த விவரங்களை பயன்படுத்தி IRS இணையதளத்தில் உங்கள் பேன் எண்ணை சரிபார்க்க முடியும். உங்கள் பேன் கார்டின் அசல் மற்றும் நகலை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ஆவணங்களை சமர்ப்பிக்கும் போது உங்கள் கையொப்பத்துடன் தேதியை சேர்க்கவும். உங்கள் பேன் கார்டின் நகல்களை எங்கில் சமர்ப்பித்துள்ளீர்கள் என்பதை கவனத்தில் கொள்ளவும். கிரெடிட் ஸ்கோரை தொடர்ந்து கண்காணிக்கவும். தொலைபேசியில் உங்கள் பேன் விவரங்கள் சேமிக்கப்பட்டிருந்தால் அவற்றை நீக்கவும். உங்கள் பேன் கார்டு சந்தேகத்திற்குரிய நடத்தை இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய படிவம் 26A தவறாமல் சரிபார்க்கவும். ஏனென்றால் வருமான வரி கணக்கின் படிவம் 26A pan மூலம் செய்யப்படும் அனைத்து நிதி பரிவர்த்தனைகளையும் பதிவு செய்கிறது. கிரெடிட் ரேட்டிங்கை அமைப்பதன் மூலம் பேன் எண் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை சரிபார்க்கலாம். அவர்கள் பெயரில் ஏதேனும் கடன் வழங்கப்பட்டுள்ளதா என்று பார்க்க சிபிலை பயன்படுத்தலாம். பேடிஎம் மற்றும் பேங்க் பஜார் போன்ற ஃபின்டெக் தளங்களும் உங்கள் நிதி பதிவுகளை அணுக அனுமதிக்கின்றன. உங்கள் பேன் கார்டில் வேறு யாராவது கடன் வாங்கியிருக்கிறார்களா என்பதை பார்க்க பயனர் பெயர், பிறந்த தேதி மற்றும் பேன் கார்டு தரவு போன்ற தனிப்பட்ட தகவல்களை அதில் உள்ளிட வேண்டும்.